இன்றைக்கி வினிஷா பொண்ணை மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வரப்போகிறாங்க. ஏன்னாக்கா பெண் அழைப்பு நடக்க போகுதுங்க, அங்கேருந்து வரப்போகிறாங்க. அதுக்காக தான் மேக்கப் பண்ணிகிட்ருக்கா. அவள் ரெடியாகிறதுக்குள்ளே நானும் எங்கள் வீட்டுக்காரர் என் பையன் 3 பேரும் விதவிதமாக நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே வினிஷா பொண்ணு ரெடி ஆகிட்டா. அவளுடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த சாரீ வந்து நம்மளோட தறியில் நெஞ்ச சாரீ தான். ரொம்ப அழகாக இருக்குதுங்க. பியூர் பட்டு சாரீ தான். க்ரீன் கலர் தான் அம்மா வீட்டிலேருந்து அனுப்பும் போது கட்டி அனுப்புவாங்க. அதே தான் கட்டி விட்டுருக்கோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த ப்ளவுஸ் டிசைன் வந்து நர்மதா ஃபேஷன் டிசைனிங் சொல்லிட்டு ராம் நகரில் இருக்காங்க. அவங்க தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எப்போவுமே அம்மா கண்ணுக்கு வந்து பொண்ணுங்க வந்து ரொம்ப அழகாக தான் தெரிவாங்க. இன்றைக்கி வந்து அவளுக்கு மேக்கப்லாம் பண்ணினதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரிஞ்சா என் கண்ணுக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுறா அப்படிங்கிறத கட்டாயமாக சொல்லுங்கள். மேக்கப்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விதவிதமாக போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. ரெகுலராக ஒரு போஸ் கொடுப்பா பாருங்களேன் வினுஷா. நான் வீடியோ எடுத்தாலே இந்த போஸ் தான் மறக்காமல் கொடுத்துருவா. இப்படி கையை ஆட்டி ஆட்டி ஒரு போஸ் கொடுத்துருவா. அந்த அதையும் கொடுத்தா. அதுக்கப்புறம் விதவிதமாக கொடுத்துட்டு இருந்தா. அப்புறம் அங்கே பெண் அழைப்புக்கு வந்து எல்லோரும் வருவாங்க இல்லைங்களா, பொண்ணை அனுப்பி வைக்கிறதுக்கு. அவங்க எல்லாருமே கூட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நாங்களுமே வந்து 4 பேரும் ஒன்றா நின்று ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.